ஜபலியா பிரதேசத்தில் உள்ள பலஸ்தீனிய பெண்களின் வீரத்திற்கு முன்னால் மண்டியிட்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம். மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் சம்மதம் தெரிவித்திருந்த போதே நெட்டன்யாகுவும் அந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் நெட்டன்யாகு அந்த வாய்ப்பினை தவறவிட்டார். தற்போது அவற்றினை உணர்ந்து கொள்வதற்கான காலம் வந்துவிட்டது. ரஃபா பிரதேசத்தினூடாக முன்னேற முடியாமல் சேற்றிலே சிக்கிக்கொண்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம். மத்திய gaza பிரதேசத்தில் கல்லறைகளை தயார்படுத்தும் பலஸ்தீனிய போராளிகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல் பாகங்களை ஹெலிகாப்டர்களில் அள்ளிச் செல்லும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் சமன்பாடுகளை தலைகீழாக மாற்றிய பலஸ்தீனிய போராளிகள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் விசேட உரையொன்றை முன்வைத்திருந்தார். அவருடைய விசேட உரையின் சுருக்கத்தினை நான் இங்கு பதிவிடுகின்றேன். அமெரிக்காவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் பொய் சொன்னாலும் இன்று பலஸ்தீன முழு உலகத்தின் முதல் பிரச்சனையாக மாறிவிட்டது. சர்வதேச பிரச்சனைகளில் பலஸ்தீனிய பிரச்சனை முதன்மை இடத்தை பிடித்துவிட்டது. உலகிலே நூற்றி நாற்பதிற்கும் அதிகமான நாடுகள் சுதந்திர பலஸ்தீன அரசை உருவாக்குவதற்காக வலியுறுத்தி வருகின்றார்கள். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்கள் பலஸ்தீனிய அரசை நிராகரித்து அவர்களின் இருப்புக்கு அச்சுறுத்தலாக கருதுகின்றார்கள். ஆனால் அல் அக்ஸா வெள்ளப்போர் அமெரிக்கா உட்பட உலகின் அனைத்து நாடுகளையும் கட்டாயப்படுத்திவிட்டது. இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு பலஸ்தீனிய அரசை உருவாக்குவது தான் என்று கட்டாயப்படுத்திவிட்டது. அல் அக்ஸா வெள்ளப்போரின் காரணமாக அதிகளவான நாடுகள் பலஸ்தீனிய அரசை ஸ்தாபிப்பதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள். அல் அக்ஸா வெள்ளப்போர் பலஸ்தீனிய அரசை உருவாக்குவதற்கான அழுத்தத்தினை சர்வதேசத்திற்கு வெற்றிகரமாக வழங்கியுள்ளது. அத்தோடு gaza விலே சியோனிஸ் ஆக்கிரமிப்பு தோற்கடிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களிடத்தில் ஒருமித்த கருத்து நிலவுகின்றது. இருப்பினும் வெற்றிக்கு ஒரு படி தொலைவில் தான் இருப்பதாக நெட்டன்யாகு குறிப்பிடுகின்றார். அவருடைய மாயைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கும் சர்வதேசத்திற்கும் விற்பனை செய்கின்றார். இருப்பினும் அவருடைய இந்த கருத்துக்களை அவருடைய கூட்டாளிகளே கேலி செய்கின்றார்கள். அல் அக்ஸா வெள்ளப்போரினுடைய மிக முக்கியமான முடிவுகளில் ஒன்று ஆக்கிரமிப்பு வெற்றியடையவில்லை என்பதனை சர்வதேசம் ஒப்புக்கொள்கின்றது. தோல்வியின் பிம்பத்திலிருந்து வெளியேற நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்தார். தற்போது எதிரிற்கு இரண்டு வழிகள் தான் உள்ளன. ஒன்று, மத்தியஸ்தர்களின் ஒப்பந்தத்திற்கு இணக்கம் தெரிவித்தல், அதாவது தோல்வி, அல்லது போரை தொடர்தல். இந்த இரண்டு வழிகளும் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இருக்கின்றது. மேலும் இவை அனைத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பலஸ்தீனிய போராளிகளும் தயாராகவே இருக்கின்றார்கள். அத்தோடு இந்த போரானது வரலாற்று சிறப்புமிக்க போராகும் மற்றும் இந்த போர் உண்மையான சாதனையை உருவாக்கியுள்ளது. gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களும் முற்றுகைகளும் தொடரும் வரை லெபனான் முன்னணி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான அழுத்தங்களை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கும். இதுதான் எங்களுடைய தீர்க்கமான இறுதி முடிவென்றும் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக பெய்ட் ஹிலால் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நானூற்றி மூன்றாவது படை பிரிவு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஃப்தாஃப் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதனோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து மெச்சூலா பிரதேசத்தில் இரண்டு கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இரண்டு கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு மேற்கு கலிலே பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களிலும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத ஆண்மையிழந்த கோழை இராணுவம் gaza முழுவதும் முக்கியமான வான்வழி தாக்குதல்களை தொடர்கின்றது. வடக்கு gaza வினுடைய ஜபலியா ஜைத்தூன் பிரதேசங்களிலும், மத்திய gaza வினுடைய தேரல் பலா நுஷ்ரத் முகாம் ஆகிய பிரதேசங்களிலும், ரஃபா கிழக்கு பிரதேசங்களிலும், மத்திய பிரதேசங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அதனுடைய உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை தொடர்கின்றது. வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் கான்யூனிஸ் பிரதேசங்களிலும் எவ்வாறு வைத்தியசாலைகளை முற்றுகையிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்ததோ அதே போன்று தற்போது ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளையும் அண்மித்து தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிறிய வைத்தியசாலைகளை முற்றுகையிடுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அத்தோடு கடந்த ஐந்து நாட்களாக ரஃபா பிரதேசத்தினுடைய நுழைவாயில் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இதனால் ஐந்து நாட்களுக்கும் மேலாக பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் ரஃபா நுழைவாயிலினூடாக gaza விற்குள்ளே கொண்டு வரப்படவில்லை. மேலும் கரீம் ஷலோம் பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவு வண்டிகளையும் நிவாரணப் பொருட்களை உள்ளடக்கிய வண்டிகளையும் இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் உதவியுடன் ஆயுதமேந்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு gaza விற்குள்ளே தொடர்ச்சியாக உணவுப் பொருட்கள் கொண்டு வரப்படாமையினால் பட்டினியினுடைய நிலைமை அதிகரிக்கப்படலாம் என gaza வினுடைய சுகாதாரத்துறை அமைச்சகமும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய உச்சக்கட்ட இனப்படுகொலை தாக்குதல்களையும் கொடூரங்களையும் gaza விலே மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வளவு இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டாலும், கட்டிடங்களை தரைமட்டமாக்கினாலும், பட்டினியை அதிகரிக்க செய்தாலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை அவர்களால் ஒருபொழுதும் சிதைக்கவே முடியாது. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, இரண்டு மாதம் அல்ல, இருநூற்றி இருபத்தி ஒரு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. இருநூற்றி இருபத்தி ஒரு நாட்களாக பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு பயந்து அவர்கள் gaza வை விட்டு வெளியேறவில்லை. பட்டினிக்கும் பசிக்கும் பயந்து அவர்களுடைய நிலத்தை அவர்கள் விற்றுக் கொடுக்கவில்லை. வடக்கு gaza விலிருந்து மத்திய gaza விற்கும், மத்திய gaza விலிருந்து தெற்கு gaza விற்கும் பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயர்ந்தாலும் அவர்கள் gaza வை விட்டு வெளியேறவில்லை. இன்னும் சிலர் அவர்களுடைய வீட்டை விற்றும் கட்டிடத்தை விற்றும் கூட வெளியேறவில்லை. வாழ்வோ சாவோ தங்களுடைய நிலத்தில் தான் என்று நம்பிக்கையுடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீனிய எதிர்ப்பு போராளிகளுக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்கி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வளவு தான் பிளவுகளை ஏற்படுத்துவதற்கு சூழ்ச்சிகளை செய்தாலும் பலஸ்தீனிய மக்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக திரும்பவில்லை. இன்றைய தினம் ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பெண்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அவர்களுடைய போர்த்தாங்கி வாகனங்களும் எங்களுடைய முகாமிற்குள் நுழைய மாட்டார்கள். இறைவனின் உதவியுடன் எங்களுடைய போராளிகளை தாண்டி இந்த ஜபலியா முகாமிற்குள்ளே அவர்களால் நுழைய முடியாது. நாங்கள் ஜபலியா பிரதேசத்திலிருந்து வெளியேற மாட்டோம் என சத்தியம் செய்கின்றோம். நாங்கள் கடவுளின் மீது சத்தியம் செய்கின்றோம். நாங்கள் ஒருபொழுதும் ஜபலியா பிரதேசத்திலிருந்து வெளியேற மாட்டோம். இறைவனின் விருப்பப்படி நாங்கள் இங்கேயே உறுதியாக இருப்போம் என அல் ஜசீரா ஊடகத்திடம் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பெண்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த காணொலியினை அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டுள்ளது. அதனை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். உண்மையிலேயே பலஸ்தீனிய பெண்களின் வீரத்திற்கு முன்னால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ஆண்மையில்லாத கோழை இராணுவம் மண்டியிட்டு வருகின்றது. தற்போது ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் பலஸ்தீனிய பெண்களிடத்தில் மண்டியிட்டு வருகின்றது. அந்த அளவுக்கு ஜபலியா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஜபலியாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் போர்த்தாங்கி வாகனங்களும் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு பலஸ்தீனிய போராளிகள் விதவிதமான மரணத்தினை காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜபலியா பிரதேசத்திலே வரிசையாக செல்லக்கூடிய ஒவ்வொரு போர்த்தாங்கி வாகனங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக அழிக்கப்பட்டு வருகின்றன. ஏன் நாங்கள் ஜபலியா பிரதேசத்தினூடாக நுழைந்தோம் என்று சிந்திக்கும் அளவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தள்ளிவிடப்பட்டுள்ளது. நேற்று மாலை அல்கசாம் படையினர் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசம் முழுவதும் ஸ்னைப்பர் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினுடைய துணை தளபதிகளையும் தளபதிகளையும் கட்டளை தளபதிகளையும் இலக்கு வைத்து இந்த ஸ்னைப்பர் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இதற்கமைவாக நேற்று மாலை அல்கசாம் படையினர் மேற்கொண்ட ஸ்னைப்பர் தாக்குதலில் இரண்டு துணை தளபதிகள் அழிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக வருகை தந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியுள்ளார்கள். இதற்கு பிறகு வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு புல்டோசர் வண்டியும் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் சுற்றி வளைத்து ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் யாசின் ஏவுகணை மூலமாகவும் அவற்றினையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தென்கிழக்கு ஜபலியாவினுடைய நுழைவாயில் பிரதேசத்தினூடாக நுழைந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் அவர்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை வெடித்து சிதற வைத்துள்ளார்கள். இவ்வாறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்குள்ளே வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டி ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஷவாஸ் வெடிகுண்டினை பயன்படுத்தி அந்த ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியையும் கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு அல்கசாம் படையினர் இந்த தாக்குதலை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு பின்னால் இன்னும் ஒரு படையும் நகர்ந்து வந்துள்ளது. இதன்போது அதிரடியாக அல் குதுஸ் படையினர் களமிறங்கி ஆர்பிஜி ஏவுகணை மூலமாகவும் தாக்கிப் பெரல் வெடிகுண்டின் மூலமாகவும் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டை போன்றுதான் இந்த தாக்கிப் பெரல் வெடிகுண்டு மிக பலமானதாகும். கடந்த இரண்டு மாதமாக இந்த தாக்கிப் வெடிகுண்டினை அல் குதுஸ் படையினர் களமிறக்கி இருக்கவில்லை. தற்போது மீண்டும் அல் குதுஸ் படையினர் இந்த தாக்கிப் பெரல் வெடிகுண்டினை களமிறக்கியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவ்வாறு குறித்த பிரதேசத்தினூடாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதற்கு பின்பு ஜபலியாவினுடைய அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்தினூடாக இன்னும் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நுழைந்துள்ளன.
சரியாக நேற்றிரவு ஏழு மணி அளவில் தான் அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்தினூடாக இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் நுழைந்துள்ளார்கள். இதன்போது அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு அருகாமையில் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் அல் குதுஸ் படையினுடைய இன்னும் ஒரு பிரிவினர் அந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் யாசின் ஏவுகணை மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இவ்வாறு அல் குதுஸ் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை வெடிக்கச் செய்யும் சந்தர்ப்பத்தில் அதற்கு பின்னால் நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வரிசையாக வந்து கொண்டிருந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் அதிரடியாக களமிறங்கி அந்த நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒவ்வொன்றாக வெடிக்கச் செய்தார்கள். ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் யாசின் ஏவுகணையை பயன்படுத்தியும் அந்த நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அதற்கு பின்னால் இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணையினை ட்ரோன் ஒன்றின் மூலமாக வீசியுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வெடித்து சிதறியுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இன்னும் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையொன்றும் அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்தினூடாக நுழைவதற்கு முயற்சி செய்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் யாசின் ஏவுகணை மூலமாக அல் குதுஸ் படையினர் ஒரு புல்டோசர் வண்டியை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் ஒரு பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இதன்போது முன்னோக்கி வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு அந்த பொறியிலே வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு இன்று காலை பதினோரு மணியளவில் அல் குதுஸ் படையினர் அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய சிப்பாயை அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று காலை ஜபலியாவின் அபு அல் ஐஷ் பிரதேசத்தினூடாக இன்னும் ஒரு படைக்குழு ஒன்று முன்னேறி வந்துள்ளது. இதன்போது மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. இதன்போது அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அபு அல் ஐஷ் பிரதேசத்தினூடாக முன்னோக்கி சென்று கொண்டிருந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை யாசின் ஏவுகணை மூலமாக அல்கசாம் படையினர் அளித்துள்ளார்கள். அதற்கு பின்னால் வந்த இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அல் குதுஸ் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினரும் அல்கசாம் படையினரும் தொடர்ச்சியான எந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த படையில் இருக்கக்கூடிய அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து இன்று பன்னிரண்டு மணி அளவில் அல் ஜைத்தூன் பாடசாலை வளாகத்தினூடாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு புல்டோசர் வண்டியும் மீண்டும் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் தாக்கியுள்ளார்கள். அடுத்து இன்று காலை அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்திலே அதிரடியாக களமிறங்கிய அபு அலி முஸ்தபா படையினரும் ஆர்பிஜி ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறி வெடிக்கச் செய்யப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்று காலை முஜாஹிதீன் படையினரும் அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்திலே ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்று மாலையும் இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்திலே முஜாஹிதீன் படையினர் மேற்கொண்ட தாக்குதலின் போது அவர்களுடைய துணை கட்டளை தளபதியான அபு அனஸ் என்கின்ற போராளி வீரமரணம் அடைந்துள்ளார். இந்த தகவலையும் முஜாஹிதீன் படையினர் வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை அல்-அக்ஸா படையினரும் அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்திலே அதிரடியாக களமிறங்கி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள்.
இதற்கமைவாக குறித்த பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினர் இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்திருந்தார்கள். அத்தோடு ஜபலியாவினுடைய பிளாக் டூ கட்டிடத்திலே எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கியிருந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல் அக்ஸா படையினர் அவர்களை இலக்கு வைத்து ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது குறித்த கட்டிடம் முழுமையாக இடிந்து விழுந்து அந்த எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருந்த மெர்காவா போர் தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த புல்டோசர் வண்டியையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் ஆசிப் வெடிகுண்டினை பயன்படுத்தி வெடிக்கச் செய்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்களையும் மோதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் நேற்றிரவு ஒமர் அல் காசிம் படையினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் தலால் அபு ஜரீப் அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலினால் இவர் வீரமரணம் அடைந்துள்ளார் என ஒமர் அல் காசிம் படையினர் அறிவித்துள்ளார்கள். உண்மையிலேயே ஜபலியாவுடைய கிழக்கு பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நினைத்து கூட பார்க்க முடியாத தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவை தொடர்பாக இன்றைய தினமும் ஜபலியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் ஷுஹைப் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று நாட்களாக ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட அதிரடியான தாக்குதலின் விளைவாக ஜபலியாவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக களமிறங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் எழுபது சதவீதமானவர்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டார்கள். கடந்த மூன்று நாட்களுக்குள் மாத்திரம் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் எழுபத்தி ஐந்திற்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஏனைய போர் வாகனங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளையும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக அழித்து வருகின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக இன்னும் இரண்டு படைகளை களமிறக்கப் போவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஏற்கனவே ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை புதைப்பதற்கு கல்லறைகள் போதாமல் இருக்கின்றன. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்னும் இரண்டு படைகளையும் ஜபலியாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் களமிறக்கினால் குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கான கல்லறைகளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும். அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலும் தெற்கு பிரதேசத்திலும் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் படைகளையும் இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்தில் தாக்கி வெடிகுண்டினை களமிறக்கி ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டி ஒன்றை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினரும் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த இரண்டு நாட்களாக மத்திய gaza வினுடைய நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தது. இவ்வாறு தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு இன்று காலை நுஷ்ரத் முகாமினுடைய வடக்கு பிரதேசத்தினூடாகவும் தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டுள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டதற்கு அமைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நுஷ்ரத் முகாமினூடாகவும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. குறித்த வரைபடத்தில் அல் ஜஹரா மற்றும் முகாரகா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஏற்கனவே ஊடுருவி இருந்தது. எனவே தற்போது குறித்த பிரதேசத்தினூடாக நுஷ்ரத் முகாமினுடைய வடக்கு பிரதேசத்தை இலக்கு வைத்து தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் ரஃபா பிரதேசத்திலும் ஒரே நேரத்தில் தாக்குதல்களை ஆரம்பித்து ஹமாஸ் தரப்பினருக்கும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் மிகப்பெரிய அழுத்தத்தினை வழங்க முடியும் என எதிர்பார்த்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இதற்கமைவாகத்தான் சமன்பாடுகளையும் அமைத்திருந்தது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சமன்பாடுகள் அனைத்தும் தற்போது தலைகீழாக மாற்றப்பட்டுவிட்டன. ஒரே நேரத்தில் வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் ரஃபா பிரதேசத்திலும் தாக்குதல்களை மேற்கொண்டால் பலஸ்தீனிய போராளிகள் பலமிழந்து விடுவார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எதிர்பார்த்தது. ஆனால் தற்போது பலஸ்தீனிய போராளிகள் இருப்பதை விட தாக்குதல்களை பல மடங்கு அதிகப்படுத்தியுள்ளார்கள். மேலும் தாக்குதல் திட்டங்களை மாற்றி சாதனை படைத்து வருகின்றார்கள்.
நேற்றிரவிலிருந்து ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுடைய எந்தவிதமான முன்னேற்றங்களும் காணப்படவில்லை என குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அல்குதுஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா நுழைவாயிலுக்கு வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் ஜனீனா பிரதேசத்திலும் ஜோர்ஜ் வீதி கர்ஹாமிலும் தற்போது நிலை கொண்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களாக பலஸ்தீனிய போராளிகளின் வீரியமான தாக்குதலுக்குள்ளான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முன்னேற முடியாமல் குறித்த பிரதேசத்தினுடைய சேற்றிலே சிக்கிக் கொண்டுள்ளது. அதே நேரம் குறித்த பிரதேசங்களிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் படைகளையும் இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு அல் குதுஸ் படையினரும் அல் கசாம் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அல் ஜனீனா பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளுக்கு எதிராகவே இந்த கூட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இதன் ஆரம்பமாக குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நேமர் ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தினை இலக்கு வைத்து அதிரடியான யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் ஷவாஸ் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் அதனோடு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டி ஒன்று வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் தண்டர் வெடிகுண்டினை களமிறக்கி அந்த ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று காலை அல் ஜனீனா பிரதேசத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல் சலாம் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் நிலை கொண்டுள்ளன. இதன்போது அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் ஷவாஸ் வெடிகுண்டினை பயன்படுத்தியும் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தியும் அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலம் வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டி வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் தண்டர் வெடிகுண்டின் மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இதற்கு பிறகு மொத்தமாக வெடித்து சிதறிய சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக மூன்று ஹெலிகாப்டர்களும் வருகை தந்துள்ளன. அடுத்து அல்கசாம் படையினர் ரஃபா நுழைவாயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ஜோர்ஜ் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெருவிலே ஒரு தரமான பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். பிறகு குறித்த பொறியை நோக்கி இஸ்ரேலிய சிப்பாய்களை நகர்த்தியுள்ளார்கள். இஸ்ரேலிய சிப்பாய்கள் அந்த இடத்தை அடைந்ததும் பொறி வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து இன்று மாலை அல்கசாம் படையினர் அல் தபீனா மசூதி கர்ஹாமில் இருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்திலே களமிறங்கிய அல் குதுஸ் படையினரும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அல்கசாம் படையினர் சுரங்க வழி பாதை ஒன்றில் பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த சுரங்க வழி பாதைக்குள்ளே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறையை சேர்ந்த பத்து சிப்பாய்கள் நுழைந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சுரங்க வழி பாதையினுடைய பொறி வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு நேற்றிரவு அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ரஃபா கிழக்கு பிரதேசத்திலிருந்து ரஜு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கரீம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் மாத்திரம் பதிமூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாக இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே ஒப்புக்கொண்டுள்ளது.
அடுத்து இன்று மாலை ஜோர்ஜ் வீதியிலே அதிரடியாக களமிறங்கிய அலக்சா படையினர் குறித்த பிரதேசத்திலிருந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஆசை வெடிகுண்டினை களமிறக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் வடக்கு gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் முப்பத்தி மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஆறு ட்ரூப்ஸ் கேரியர் வண்டிகளும் ஐந்து புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் தொண்ணூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று நூற்றி இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு பலஸ்தீனிய போராளிகளின் இந்த மரண வேட்டை இன்னும் முடிவடையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.